நமது ழகரம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். vikravandi சட்டமன்ற இடைத்தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிலிருந்து விலகிவிட்டதற்கான காரணம், அது பாமகவிற்கு 2026 இப்பொழுது வலை வீசப்படுகிறது, அன்பு வலை வீசப்படுகிறது அல்லது ரகசியம் ஒப்பந்தமிடப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். பாஜக கூப்பிட்டு எடப்பாடி கிட்ட நீங்கள் ஒதுங்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொய், அதெல்லாம் அப்படியெல்லாம் நடக்கவே இல்லை. நிச்சயமாக பாமக 2026 நம்மளுக்குள்ள கூட்டணி வரும், தேமுதிக இருக்கும், நம்ம கூட்டணியை பலப்படுத்தலாம், காங்கிரஸ் வரும், விசிக வரும் அப்படின்னு எடப்பாடியை கணக்கிட்டு கொண்டிருக்கிறார். ஆனால் பாமக வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் கூட அங்கிருந்து விடுதலை சிறுத்தை கட்சியோ கம்யூனிஸ்ட் கட்சிகளோ காங்கிரஸ் கட்சிகளோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலிருந்து வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது தான் தகவல். அதே நேரத்தில் விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக போட்டியிட்ட ராணி வந்து 5264 ஓட்டுகள் பெற்று மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டார், டெபாசிட் இழந்து விட்டார். நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த வேட்பாளர் 8150 வாக்குகள் பெற்று மூன்றாம் இடத்திற்கு இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருக்குது. அதுபோக 2019 அதிமுக ஆட்சி காலத்தில் இடைத்தேர்தலில் 2019 அதிமுக வேட்பாளர் முத்தமிழ் செல்வன் 1,13,766 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்று 44,924 வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறார். அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் vikravandi சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட்டு இருந்திருக்க வேண்டும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாமகவுக்கு வளைவிருக்கிற நோக்கத்தில் ரகசிய ஒப்பந்தத்தோடு அவர்கள் தேர்தலிலிருந்து ஒதுங்கி கொண்டார்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குது. 2019 சட்டமன்ற இடைத்தேர்தல் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் புகழேந்தி அதிமுக வேட்பாளர் முத்தமிழ் செல்வனிடம் தோல்வியடைந்தார். 2021 சட்டமன்ற தேர்தலில் முத்தமிழ் செல்வனை வீழ்த்தி புகழேந்தி எம்எல்ஏ ஆனார். புகழேந்தி அரசியல் வரலாறு என்பது 1973 வந்து திமுக கிளை செயலாளர், பின்னர் கோவியனூர் ஒன்றிய செயலாளர், மாவட்ட பொருளாளர், மாவட்ட அவைத்தலைவர், தெற்கு மாவட்ட செயலாளர். 1986 வந்து ஊராட்சி மன்ற தலைவர், 1989 கண்ட மானடி தொடக்க கூட்டுறவு வங்கி தலைவர், 1996 கோவியனூர் சேர்மன், 2021 புகழேந்தி எம்எல்ஏ ஆனார். பின்னர் எம்எல்ஏ மறைந்ததனால் இப்போ 2024 சட்டமன்ற இடைத்தேர்தல் வருது. அப்போ vikravandi சட்டமன்ற இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய seeman வந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வலை வீசி, அன்பு வலை வீசி தொண்டர்களுடைய ஓட்டுக்களை பெறுவதற்கு அழைப்பு எடுக்கிறார். நாங்கள் 2011 அதுக்கு முந்தைய காலகட்டத்தில் நான் அதிமுகவுக்கு ஆதரவாக இருந்தேன், எனக்கு அதனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று சொல்கிறார். ஒரு பக்கம் இரண்டு திராவிட கட்சியை வேரோடு வேரோடு வேரடி மண்ணோடு அறுத்தெறிய வேண்டும் என்று சொல்கிறவர் இப்பொழுது ஆதரவு கேட்கிறார். அதில் என்ன மர்மம் இருக்கிறது என்று தெரியவில்லை. ஆனாலும் கூட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிலிருந்து விலகுவதிலிருந்து மறுபரிசீலனை செய்து போட்டியிடுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்துமேனால் அதற்கான வாய்ப்புகள் குறைவாக இருந்தாலும் கூட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் vikravandi சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையாக பல இடங்களில் பல கட்டங்களில் எம்எல்ஏ வந்திருக்காங்க. அதை அந்த வரிசையை நம்ம பார்ப்போம். 1997 கண்ணன் எம்எல்ஏ, 1980 கண்ணன் எம்எல்ஏ, 1984 சுப்பிரமணியன் என்பவர் எம்எல்ஏ இருந்திருக்காரு. 1991லையும் சுப்பிரமணியன் எம்எல்ஏ, 2001லையும் சுப்பிரமணியன் எம்எல்ஏ, 2019 சட்டமன்ற இடைத்தேர்தலில் முத்தமிழ் செல்வன் எம்எல்ஏ இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட 6 முறை வந்து vikravandi சட்டமன்ற தொகுதியில் எம்எல்ஏவா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து வெற்றிகளையும் பல கட்டங்களில் தோல்வியையும் பெற்றிருந்தாலும் 6 முறை வந்து அங்கே வந்து எம்எல்ஏ இருந்திருக்காங்க. அதே போல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் 1954 கோவிந்தராஜ் எம்எல்ஏ, 1967 வந்து ராமன் எம்எல்ஏ, 1989 அழகுவேலு எம்எல்ஏ, 1996 அழகுவேலு எம்எல்ஏ, 2006 வந்து புஷ்பராஜ் எம்எல்ஏ, 2016 ராதாமணி எம்எல்ஏ, 2021 புகழேந்தி எம்எல்ஏ. புகழேந்தி மறைந்து விட்டார். இப்போ 2024 சட்டமன்ற இடைத்தேர்தல் வருது. இப்படி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நல்ல ஒரு தொகுதியாகத்தான் vikravandi இருந்திருக்கிறது. அப்போ ஏன் அந்த தொகுதியிலிருந்து விலகுவதற்கான காரணம் என்ன? ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அந்த தேர்தல் அறிக்கையும் சரி, வன்னியர்களுக்கு 10.10% இடஒதுக்கீடு என்று சொன்னதால் கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட சாதியினுடைய வெறுப்புக்கு ஆளாகிவிட்டார் edappadipalanichami. அன்னைக்கு தொடங்கினது தான் அந்த கரும்புள்ளி. ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுங்க, அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி, edappadipalanichami பொதுச் செயலாளராக இருப்பதனால் இவ்வளவு தோல்வி வருது, பல துரோகங்கள்லாம் நடந்துச்சு, அம்மையார் sasikala வுக்கு துரோகம், ops க்கு துரோகம், அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் சொன்னாலும் கூட ஓ பன்னீர்செல்வம் தான் அம்மையார் sasikala வையும் டிடிவி தினகரனையும் கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கினால் மட்டுமே நான் எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சிக்கு என்னுடைய 10க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு ஆதரவு தருவார்கள், edappadipalanichami முதலமைச்சராக நீடிக்க முடியும். அதனால் ஓ பன்னீர்செல்வம் சொன்னது என்னன்னா, அம்மையார் sasikala, டிடிவி தினகரன் 2 பேரையும் கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்ற ஒரு நிபந்தனையோட தான் edappadipalanichami கூட கைகோர்த்து edappadipalanichami 4-4.5 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்துக்கு இருப்பதற்கு ஒத்துழைப்பு கொடுத்தார். அதுபோக அம்மையார் ஜெயலலிதா அவருடைய இறப்பிலே மர்மம் இருக்கிறது. அந்த மர்மத்திலே கொலை சம்பந்தப்பட்டதிலே, இறப்பு சம்பந்தப்பட்டதிலே அம்மையார் sasikala அவருடைய பெயர் இருக்க வேண்டும், வழக்கு தொடர வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்தார்கள். ஆறுமுகசாமியை யாரோ ஒரு விசாரணை செஞ்சு அதில் கிட்டத்தட்ட 10 லட்சம், கிட்டத்தட்ட 10 லட்சத்துக்கு மேலே இப்போ 20 லட்சம் வரலையும் அதில் மக்களுடைய வரிப்பணம் விரயமாக்கப்பட்டது. அந்த விரயமாக்கப்பட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவர்களையும் ஓ பன்னீர்செல்வம் விசாரணை வளையத்துக்குள்ளே போகலை. வாய்தா சொல்கிறது மாதிரி அப்புறம் வர்றேன் அப்புறம் வர்றேன்ட்டு அதிமுக ஆட்சி முடிந்த பிறகு போய் அங்கே போய் நீதிமன்றத்தில் அம்மையார் sasikala அவர்களுக்கும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய இறப்புக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்துட்டார். அப்போ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணார் edappadipalanichami கிட்ட, நான் உங்களோடு இணைய வேண்டும், ஆட்சி அதிகாரத்தில் நீங்கள் நீடிக்கணும்னா அம்மையார் sasikala வை கட்சியிலேருந்து நீக்கணும், டிடிவி தினகரனை கட்சியிலேருந்து நீக்கணும், அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய இறப்பில் மர்மம் இருக்கிறது, அம்மையார் sasikala அதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார், அந்த வழக்கு தொடரும்னு சொல்லி நிபந்தனை வைத்து தான் எடப்பாடி பழனிசாமியோடு கைகோர்த்தார். ஆக ஒட்டுமொத்த பிரச்சனைக்கும் யார் காரணம்? அம்மையார் sasikala வும் காரணம், ஓ பன்னீர்செல்வமும் காரணம். edappadipalanichami ஆட்சி அதிகாரத்துக்கு கொண்டு ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சது யார்? அம்மையார் sasikala. அம்மையார் sasikala வின் டிடிவி தினகரனை கட்சியிலேருந்து நீக்கினதுக்கு யார் காரணம்? ஓ பன்னீர்செல்வம். இப்படி சுற்றி சுழன்று போய் கொண்டு இருக்கிறது. ஒரு பக்கம் இவர்கள் மூவரும் பிரிந்திருக்கிறார்கள். அப்படியானாலும் கூட இனி அம்மையார் sasikala அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்குள் வருவது என்பது காலச்சக்கரத்தின் சூழ்நிலையை பொறுத்துதான் இருக்கிறது. ஓ பன்னீர்செல்வமும் அவர் போய் தோப்புல போய் ஓய்வு எடுத்துக்கொண்டார். அவர் vikravandi சட்டமன்ற இடைத்தேர்தலில் வெற்றி பெறப்போவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாமகவுக்கு விட்டு கொடுத்தது. ஏன்னா அதிமுக ஓட்டுகள் வந்து பாமகவுக்கு போக போகுதான்னா அதுதான் கிடையாது. ஓரளவு போகலாம், ஒரு 5% ஓட்டு போகலாம். 5% ஓட்டுனா தொண்டர்களுடைய ஓட்டு போகும். தொண்டர்கள் வந்து இன்னைக்கு வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அதிகமாக இல்லைங்க, ஒரு 10% பேர் தான் தொண்டர்கள் இருக்காங்க, அதிகமாக கிடையாது. பெரும்பாலும் என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? அந்த அம்மா ஜெயலலிதாவே இறந்து போச்சு. என்ன பரமசிவன் கழுத்தில் இருக்கும் பாம்பு போல அம்மையார் sasikala வோட அரசியலும் கேள்விக்குறியாக இருக்குது. அவங்களும் ஒரு போட்டி கூவத்தூர் மாதிரி செஞ்சு கட்சியை கைப்பற்றுறதுக்கு உண்டான வேலைகளை செய்யலை. அப்படிங்கும்போது தொண்டர்கள் வந்து பிரிந்து நாம் தமிழர் கட்சி, பாஜக, திமுகன்னு பலவாறாக அந்த ஓட்டுகள் வந்து ஒரு 15% ஓட்டு வந்து பிரிஞ்சு போச்சு. அப்போ தொண்டர்களுடைய ஓட்டு குறைஞ்சபட்சம் 15% ஓட்டு தான் இருக்குது. மற்ற நிர்வாகிகள் ஓட்டோடு சேர்த்து தான் 20% வரும். அப்படி பார்க்கும்போது இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஓட்டு 10% ஓட்டு, 10லேருந்து 15% ஓட்டு, நிர்வாகிகள் 5% நம்ம வைங்கள, 15% ஓட்டில் கண்டிப்பாக பாமகவுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு 5% ஓட்டு போகும், திமுகவுக்கு ஒரு 7% ஓட்டு போகும், என்ன ஒரு 12%, மீதி ஒரு 3% ஓட்டு வந்து திராவிட வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போகுமே வெளியே ஒட்டுமொத்தமாக அப்படியே ஒரு 10% ஓட்டு வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுலாம் சாத்தியப்பட்டு வராது. அதே நேரத்தில் edappadipalanichami அவர்கள் ராஜதந்திரமாக பாமக 2026 நம்மளோட கூட்டணிக்கு வருங்கிற ஒரு நோக்கத்தோட பேசி அந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு வகையில் என்னென்னா, CV Shanmugam சொல்லக்கூடிய ஆளை நிப்பாட்டி CV Shanmugam சொல்லக்கூடிய ஆள் வந்து அதிக அளவுக்கு ஓட்டு பெற்றோ அல்லது வெற்றி பெற்றக்கூடிய ஒரு நிலைமை வந்தாலோ CV சண்முகத்தோட கை உயரும். ஏற்கனவே CV Shanmugam Edappadi பழனிசாமியா என்னையா வாயா போயான்னு பேசுகிற அளவுக்கு வந்திருக்கு. அப்போ CV சண்முகத்தோட அரசியலை சுத்தமாக அடிமட்டமாக ஒழிக்கணுங்கிறதுல edappadipalanichami கங்கணம் கட்டி கொண்டு CV Shanmugam சொல்லக்கூடிய ஆளை தான் நிப்பாட்டக்கூடிய ஒரு நிலைமை வருது. அதனால நம்ம இந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் போட்டியிட வேண்டாம் என்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 8க்கும் மேற்பட்ட இடங்களில், கிட்டத்தட்ட 7க்கும் மேற்பட்ட இடங்களில் டெபாசிட் இழந்திருக்கு. இதுனா இந்திய வரலாற்றிலே 7வது கட்சியாக இருக்கக்கூடிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இப்படி ஒரு இழிநிலை ஏற்பட்டிருக்கிறது. இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறதுக்கான முழு காரணம் edappadipalanichami தான். அத்தனை பொறுப்புக்கும் நான் பொறுப்பேற்று என் பதவியை ராஜினாமா செய்து கொள்கிறேன். இல்லை என்றால் இனி வரும் காலகட்டங்களில் அது போன்ற தவறுகள் நடக்காமல் நான் கட்சியை வழிநடத்துவேன் என்று அவர் சொல்லியிருக்க வேண்டும். எது எப்படி பார்த்தாலும் 2026 ஆட்சி மாற்றம் நடக்க போவது உறுதி. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பது 2026 தொடர்ந்ததே ஆனால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு லாபமே தவிர மக்களுக்கோ தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு எவ்விதத்திலும் நன்மை இருக்காது. காரணம் என்றால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே கஞ்சா, கள்ளச்சாராயம் ஏன்னா இன்னும் குட்கா பலவாறாக தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்குது. அதனையெல்லாம் கட்டுக்குள் கொண்டு வந்து தமிழ்நாடு முழுவதுமாக தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுத்து சாராய ஆலைகளை முற்றிலுமாக மூடிவிடக்கூடிய ஒரு நிலைமையை திராவிட முன்னேற்ற கழகம் செய்யுமேயானால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி 2026 தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. edappadipalanichami அவருடைய கணக்கு விசிக நம்ம கூட வரும், காங்கிரஸ் நம்ம கூட வரும், விஜய் நம்ம கூட வருவார், seeman நம்ம கூட வருவார். ரொம்ப தப்பு கணக்கு போட்டு கொண்டு இருக்கிறார். அந்த தப்பு கணக்கு ஒருபோதும் பலிக்காது. அப்படி ஒருவேளை edappadipalanichami 2025 அப்படியே தள்ளி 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 போயிட்டு 2026 நான் தான் முதலமைச்சர் அப்படிங்கிற லெவலுக்கு அவர் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டார்னா கட்சியில் நிர்வாகிகள் துரோகம் செய்யக்கூடிய நிர்வாகிகளெல்லாம் அவர்களுக்கு வேற பதவி கொடுத்துட்டு நல்லா செயல்படக்கூடியவர்களுக்கு உயர் பதவியை கொடுக்கணும். அதே போல் 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலர் அப்படிங்கிற ஒரு நிலைமையை ஏற்படுத்தலாம்னு நினைக்கிறாரு. அது ஆபத்தானது, அபத்தமானது. அப்படி ஒரு வேளை அந்த வேலையை செய்வாரானையால் edappadipalanichami அரசியலில் சுத்தமாக விழுந்து போவார். edappadipalanichami கணக்கு ஒருபோதும் பலிக்காது. அப்படி ஒருவேளை நடக்க வேண்டும் என்று சொன்னால் இவர் JCD Prabhakaran, KC Palaniswami, Vaithilingam, O Panneerselvam, அம்மையார் sasikala அவரோடு இணைந்து அரசியல் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னா மிக மிக குறைவாக இருக்கிறது. சட்டமன்ற இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தோராயமாக ஒரு 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில், கிட்டத்தட்ட ஒரு 75,000 ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் பணத்தை இறைத்து பெரிய அளவுக்கு செலவு செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் edappadipalanichami அவர்கள் இந்த vikravandi சட்டமன்ற இடைத்தேர்தலில் பின்வாங்கியது என்பது அதிமுகவுக்கு பெரிய இழப்பு. தொண்டர்கள் மனச்சோர்வு அடைவார்கள். தொண்டர்கள் மனச்சோர்வு அடைவார்கள் என்பதை தவிர அந்த கள்ளக்குறிச்சி பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட செயலர், விழுப்புரம் மாவட்ட செயலர்கள், ஒன்றிய செயலர்கள் எல்லாருமே 20 லட்சம் 50 லட்சம், அதாவது ஒவ்வொரு ஒன்றிய செயலருக்கும் தோராயமாக 1 கோடி ரூபாய் திராவிட முன்னேற்ற கழகம் விலை பேசி வாங்கிவிட்டதாகவும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்களுக்கு கோடிக்கணக்கில் பணம், குறைஞ்சபட்சம் 1 கோடி, ஒவ்வொரு ஒன்றிய செயலாளருக்கும் 1 கோடி ரூபாய் பணம் வந்து திமுகவில் வந்து பணம் பரிமாற்றம் செய்யப்பட்டது. விழுப்புரம் மாவட்ட செயலாளருக்கு தெற்கு வடக்கு அப்படின்னு இருக்காங்களே, அதுலலாம் மாவட்ட செயலாளருக்கெல்லாம் 10 கோடி ரூபாய் விலை பேசப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆகையினால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது வந்து மிகப்பெரிய சறுக்கல் இந்த vikravandi தேர்தலில் போட்டியிடாது. இனி வரும் காலகட்டங்களிலாவது தன்னுடைய கட்சியை பலப்படுத்தி எல்லோரும் ஒன்றிணைத்து ஒருங்கிணைத்து அரசியல் செய்து 2026 ஆட்சி அதிகாரத்துக்குண்டான வழிவகைகளை செய்வதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு கூட்டு குழு, அதாவது ஒரு 9 பேர் சேர்ந்த ஒரு குழு, 10 பேர் சேர்ந்த ஒரு குழு, ஒருங்கிணைப்பு குழு, ஒரு ஒழுங்குபடுத்துதல் குழு, அந்த மாதிரி ஒரு குழு நியமித்து கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சிக்கு எப்படி கொண்டு போகலாம் அப்படிங்கிறத முடிவு செய்யணும். நீங்கள் அம்மையார் sasikala வேண்டாங்கிறீங்க, ஓ பன்னீர்செல்வம் வேண்டாங்கிறீங்க. அப்படி இருந்தாலும் கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு செல்வாக்கு என்பது இருக்கும். edappadipalanichami தான் தோன்றித்தனமாக ஆணவமாக செயல்படக்கூடாது என்பதை பலர் கருத்து சொல்லியிருக்கிறார்கள். CV Shanmugam முதல் கொண்டு, spvelumani கொண்டு, செங்கோட்டை முதல் கொண்டு edappadipalanichami இனி பொதுச் செயலாளராக வேண்டாம், அப்படி வருவாராயானால் எல்லோருக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட்டமைப்புகள் எல்லாம் செய்ய வேண்டும். ஒழுங்குபடுத்துதல், ஒழுங்கு ஒழுங்கு கட்டமைப்பு குழு என்று ஒழுங்கீனப்படுத்துவதற்குண்டான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு 10 பேர் கொண்ட குழு வந்து தலைமை குழு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 2026 ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுங்கிறதுல மாற்றுக்கிறதுல, அதே நேரத்தில் இரண்டாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்தில் தொடர்வது என்பது மிகவும் ஆபத்தானது. ஏன்னா ஒரு அரசியல்வாதி செய்யக்கூடிய வேலை என்னன்னா மிகவும் மோசமாக இருக்குது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தில். இன்னும் சொல்லப்போனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே வேளாண்மை துறையிலே எல் சுரேஷ், சங்கரலிங்கம், முருகேசன், அதே போல் ஒவ்வொரு துறை ரீதியாக புதுக்கோட்டையில் இருக்கக்கூடிய மாவட்ட துணை ஆட்சியர், இப்படி அதிகாரிகள் முருகேசன் உட்பட டிஐஜி உட்பட பலர் வந்து ஊழல் முறைகேடு செய்கிறார்கள். அந்த செய்தியை வந்து சமூக ஊடகங்களிலேயோ பத்திரிகையாளர்களோ செய்தி வெளியிட்டால் ஆட்களை வைத்து மிரட்டுவது, உருட்டுவது, ஃபோனில் தொடர்பு கொண்டு உன்னை பார்க்குறேன் எடுக்கிறேன் மிரட்டுவது போன்ற மிரட்டல் உருட்டல்கள் அதிகமாக இருக்குது. பத்திரிகையாளர்கள் மிக கவனமாக இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகள் அச்சமின்றி சமரசமின்றி தொடர்ந்து வெளியிடுங்கள். எந்த ஆட்சியாக இருந்தாலும் எந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருக்கிறதோ அந்த கட்சியினுடைய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டுவதில் ஒருபோதும் தயங்காதீர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி முடிவுக்கு வந்து வேறொரு ஆட்சி வர வேண்டும். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வருவதற்கான வாய்ப்புகள் எந்த சூழலிலும் இருக்கிறது. ஆனால் edappadipalanichami எல்லோரையும் அரவணைத்து அரசியல் செய்தால் நிச்சயமாக ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கலாம். அம்மையார் sasikala அவர்களும் எடப்பாடி பழனிசாமியோடு இணைந்து அரசியல் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா அது அவர்கள் செய்யக்கூடிய அணுகுமுறைகளை பொறுத்து இருக்கிறது. நிச்சயமாக நம்ம சொல்றது என்னன்னா அம்மையார் sasikala, ஓ பன்னீர்செல்வம், edappadipalanichami இந்த 3 பேருமே அரசியலில் மிகப்பெரிய புனிதர்களா, மிகப்பெரிய யோக்கியர்களானா நம்ம சொல்றோம் யோக்கியர்களே கிடையாது. இந்த 3 பேரும் சரி, யாராக இருந்தாலும் இன்றைய அரசியல் சூழ்நிலையில யோக்கியர்களாக இருக்க முடியாது. அதே நேரத்தில் edappadipalanichami, அம்மையார் sasikala, ஓ பன்னீர்செல்வம் இணைந்து அரசியல் செய்து ஆளுக்கு ஒரு பதவி, பொதுச் செயலாளராக edappadipalanichami இருக்கட்டும், அவைத்தலைவராக அம்மையார் sasikala இருக்கட்டும், பொருளாளராக ஓ பன்னீர்செல்வம் இருக்கட்டும், இப்படியான ஒரு சூழல் ஏற்படுத்தணும். இல்லைன்னால் edappadipalanichami தன்னுடைய தொண்டர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து கட்சியினுடைய கட்டமைப்பை இன்னும் விரிவுபடுத்தி ஒழுங்குமுறைகளை கையாண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்வதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்துமையானால் Sengottaiyan, SP Velumani, CV Shanmugam, C Vijayabaskar, அனைத்து மாவட்ட செயலர்கள் எல்லோருக்கும் நல்ல ஒரு முக்கியத்துவம் கொடுத்து யாரையும் ஓரங்கட்டணும் அப்படின்னு நினைக்காம அரசியல் செய்து edappadipalanichami நல்ல ஒரு அரசியலை செய்தால் 2026 அதிமுக ஆட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எப்படி பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு, இரண்டாவது முறையாக வருவதற்கு ஆபத்தானது அப்படிங்கிறது தான் நமக்கு கிடைத்திருக்கிற தகவல். அது அரசாங்க அதிகாரிகள் கிட்டத்தட்ட 70% பேர் திமுகவுக்கு எதிர்ப்பாக தான் ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது மாதிரியான தகவல் இருக்குது. என்ன நடக்க போகிறது என்பதை நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.